Hello friends, welcome to Sam Sugi Home. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்மளோட கிச்சன் வந்து ரொம்ப சின்னதாக இருந்தாலும் நம்மளோட வேலையை சுலபமாக செய்கிறதுக்காக எந்த மாதிரி ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம் அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். இப்போ தான் புதுசாக சமையல் அறைக்குள்ளே நுழைஞ்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்கிற மாதிரியான பிகினர்ஸ்க்கு தான் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் அவங்க மட்டும் கண்டிப்பாக பாருங்கள். இது என்னோடய மசாலா பாக்ஸு 100 ருபீஸ்னு வாங்கினது. இதில் 7 சின்ன சின்ன பாக்ஸஸ் இருக்குது. இது எல்லாத்துலேயும் நான் மசாலா போட்டு வச்சுருக்கிறேன். மஞ்சள்தூள், மல்லித்தூள், மிளகாத்தூள், குழம்புத்தூள், இது எல்லாமே. ஒவ்வொரு பாக்ஸுமே 50 கிராம் பிடிக்கும். அதனால் ஒவ்வொரு தடவை யூஸ் பண்ணதுக்கப்புறம் திரும்ப திரும்ப நம்ம போட்டு வச்சுக்கலாம். ஒன்று ஒன்றுக்கும் தனித்தனி டப்பா எடுத்தோம் அப்படின்னா நிறைய இடம் அடைக்கும். அதுக்காக இந்த மாதிரி யூஸ் பண்ணிகிட்ருக்கிறேன். இதே மாதிரி தான் இந்த அஞ்சரை பெட்டியுமே. இந்த அஞ்சரை பெட்டி என்னோடய மாமியாரோடது. இதுலேயும் 7 கிண்ணங்கள் இருக்கும். இதில் ஜீரகம், வெந்தயம், கடுகு இந்த மாதிரி நம்ம டெய்லி சமையலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய பொருட்கள் தான் போட்டு வச்சுருக்கிறேன். எல்லாமே வேறு வேறு டப்பாவில் போட்டு வச்சுருந்தோம் அப்படின்னா ஒவ்வொரு தேவைக்கும் டப்பா டப்பாவாக எடுக்க வேண்டியிருக்கும். நமக்கு கிச்சனே சின்னதாக இருக்குது அப்படிங்கும்போது இதெல்லாம் வைக்கிறதுக்கு இடம் இருக்காது இல்லைங்களா? அதுக்காக தான் இப்படி ஒரு ஐடியா. எல்லாத்தையும் ஒரே இடத்துல போட்டு வச்சிட்டோம்னா எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். எல்லாமே ஒரே இடத்துல இருக்கிறதுனால எதையும் தேடவும் வேண்டாம். இதுக்கு ஒரு மூடி இருக்குது. வரமிளகா அடிக்கடி யூஸ் பண்ணுவீங்க அப்படின்னா இது மேலே கூட போட்டு வச்சுக்கலாம். இதை மூடி வைக்கிறதுக்கு இன்னொரு மூடியும் இருக்குது. முன்னாடி காட்டின மாதிரி இது பிளாஸ்டிக்லேயும் கிடைக்குது. பிளாஸ்டிக்கில் வந்து நமக்கு 100 ரூபாயில் கிடைக்கல. சில்வரில் வாங்கும்போது 300 ரூபாய் அந்த ரேட்டில் வரும். இப்போ பாருங்கள், ரெண்டே பாக்ஸ் தான். இது ரெண்டையும் எடுத்தால் என்னோடய சமையல் வேலை முடிஞ்ச மாதிரி தான். சின்ன இடத்துல நிறைய பொருட்களை வைக்கிறதுக்கான ஒரு ஸ்மார்ட்டான ஐடியா தான் இது. நமக்கு யூஸ் பண்ணுறதுக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். இது வரைக்கும் ட்ரை பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக சின்ன கிச்சனுக்கு ரொம்ப தேவையான ஒரு பொருள் வந்து இந்த ரேக் தான். இதில் 3 செக்மெண்ட் இருக்குது. 3 ட்ரே இருக்கிறதுனால எல்லா பாத்திரத்தையும் இதிலே அடுக்கி வச்சிடலாம். நான் வாங்கும்போது இதோட ரேட்டு 650. கீழே பெரிய பெரிய பாத்திரங்கள்லாம் வச்சுக்கலாம். இதில் தான் சப்பாத்தி கட்டை வச்சுருக்கிறேன், மிக்சி ஜார் இதெல்லாம் கூட வச்சுருக்கிறேன். மேலே வந்து பெரிய பிளேட் வைக்கிறதுக்காக நிறைய தட்டு கொடுத்துருப்பாங்க. இந்த பக்கம் சின்ன பிளேட்லாம் வச்சுக்கலாம். ரெண்டு பக்கமுமே கரண்டியெல்லாம் தொங்க போடுறதுக்கு நிறைய ஹூக்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஃப்ரண்ட்லேயுமே நிறைய ஸ்பூன்லாம் தொங்க போட்டுக்கலாம். மேல் தட்டில் நான் கப்பெல்லாம் அடுக்கி வச்சுருக்கிறேன். இதெல்லாம் தான் நான் டெய்லி யூஸ் பண்ணுற பாத்திரங்கள். இந்த பாத்திரங்கள் எல்லாத்தையும் வைக்கிறதுக்கு இந்த ஒரு சின்ன ரேக் இருந்தாலே போதும். கப்பு, செம்பு, டிஃபன் பாக்ஸு இந்த மாதிரி சின்ன சின்ன கிண்ணங்கள் இதெல்லாத்தையும் மேலே அடுக்கி வச்சுக்கலாம். எடுக்கிறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். அடுத்ததாக பாத்திரத்தெல்லாம் தனித்தனியாக வைக்காமல் இந்த மாதிரி ஒரு பாத்திரத்துக்குள்ளே இன்னொரு பாத்திரம் அப்படின்னு நம்மக்கிட்ட இருக்கிறத அப்படியே வரிசையாக அடுக்கி வச்சோம் அப்படின்னா ஒரு சின்ன இடத்துல நிறைய பாத்திரம் வைக்க முடியும். இப்போ இதிலே கிட்டத்தட்ட 6 பாத்திரம் இருக்குது பாருங்கள். 6மே பெருசு தான். இந்த பெரிய பாத்திரத்தை நம்ம தனித்தனியாக அடுக்கி வச்சோம் அப்படின்னா எவ்வளோ இடம் பிடிக்கும். இன்னும் இதுக்குள்ளேயும் நிறைய பாத்திரங்கள் வைக்கலாம். நமக்கு நிறைய செல்ஃப் இல்லை அப்படிங்கிற இடத்துல நம்ம இந்த மாதிரி தான் யூஸ் பண்ணி ஆகணும். இடத்த அடைக்காமல் இருக்கிறதுக்கு இது ஒரு நல்ல வழி. தேவைப்படுற பாத்திரத்தை மட்டும் அந்த நேரத்தில் எடுத்துக்கலாம். அடுத்தது கிச்சனில் நம்ம அடிக்கடி தேடக்கூடிய ஒரு பொருள் வந்து ஸ்பூன் தான். சின்ன ஸ்பூனாக இருந்தாலும் கரெக்டாக தேடுற நேரத்தில் தான் அது கிடைக்காது. இந்த மாதிரி சின்ன சின்ன பாக்ஸஸ் நம்மக்கிட்ட இருக்கும். இது ஒரு ஐஸ்கிரீம் பாக்ஸ் தான். இந்த பாக்ஸில் இருக்கிற ஸ்பூன் எல்லாத்தையும் போட்டு ஒரு பக்கமாக வச்சிட்டோம் அப்படின்னா அது அப்படியே பத்திரமா இருக்கும். ஒரே இடத்துல வச்சு பழகிட்டோம்னா எடுக்கிறது ரொம்ப ஈஸி தான். அங்கே எங்கேன்னு தேட வேண்டாம். அடிக்கடி ஸ்பூன் வாங்க வேண்டிய அவசியமும் இருக்காது. இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.